தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்லை.
குஜராத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் பிரதமர் மோடி 1000 கோடின்னு அறிவிக்கிறாங்க. அமைச்சர் என்ன சொல்றாரு, கேட்டவனை கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏடிஎம்மா? என்னங்க இது, ஒரு பொறுப்பற்ற பேச்சு இல்லை. இங்க பார்த்தா NirmalaSitharaman என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பேரிடரை அறிவிக்க மாட்டோன்றாங்க. தமிழ்நாட்டை எப்படி வந்து அவங்க பார்க்குறாங்க? மக்கள் கொடுத்த காசை தானே வந்து கேட்குறோம்.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் சமீபத்திலே தமிழ்நாட்டை உலுக்கி எடுத்த மழை வெள்ளம், அதனுடைய பின்தொடர்ச்சியாக பல்வேறு பாதிப்புகள், நிவாரணங்கள் கொடுப்பதற்கும் மக்களுடைய பாதிப்பை சரி செய்வதற்கும் போதிய அளவு நிதியை மத்திய ஒன்றிய அரசாங்கம் தமிழக அரசாங்கம் வைத்த கோரிக்கையை ஏற்காமல் இதனை நாங்கள் பேரிடராக அறிவிக்க மாட்டோம் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களை கணக்கில் கொள்ளாமல் ஒரு அரசியல் செய்யக்கூடிய சூழல் இருக்கிறதை பொதுமக்கள் மிகுந்த வேதனையோடு பார்க்கிறார்கள். ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் சமீபத்தில் பெய்ந்த அந்த மழை என்பது சாதாரணமான ஒன்று இல்லை. முதல்ல சென்னை, அதன் அருகாமையில் உள்ள மாவட்டங்களில் பெய்த மழை, அதுவும் உங்களுக்கு அந்த அளவுகளை எடுத்து சொல்லும் பொழுது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இத்தனை ஆண்டுகள் இல்லாத அளவு மழை பெய்திருக்கிறது என்று மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த மழையும் இருந்துச்சு. அதே மாதிரி தூத்துக்குடியில் நீங்கள் அந்த காயல்பட்டினத்தில் பதிவான மழையுடைய அளவை பார்க்கும் பொழுது அதிலும் என்ன சொல்கிறாங்க, மிக அதிகமாக மழை வந்து பெய்திருக்கிறது. இதுவும் சில குறிப்பிட்ட ஆண்டுகளெல்லாம் சொல்றாங்க. இத்தனை ஆண்டுகள் இல்லாத இந்த அளவு பெய்யாத மழை இப்பொழுது பெய்திருக்கிறது. அதுல இழப்புகள் என்று சொன்னால் கடுமையான முறையில இழப்புகள், உயிர் இழப்புகளாக இருந்தாலும், அதே போல உயிரினங்கள் ஆடு மாடுகள் போன்ற உயிரிழப்புகளாக இருந்தாலும், விவசாய நிலங்கள் பயிர் இழப்பு, பயிர் பாதிப்பு அது போன்றதாக இருந்தாலும், வீடுகள் பாதிப்பு, தொழில் செய்யக்கூடிய கடைகள் பாதிப்பு என்று கடுமையான முறையில பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. தமிழக தலைமை செயலாளர் அவங்க சொல்லும்போது கூட என்ன சொல்றாங்கன்னா, நெல்லை அதனுடைய அந்த சரௌண்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட 3700 குடிசை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 35 உயிர்கள், மனித உயிர்கள் வந்து பலியாகி இருக்கிறது என்பதையும் அவங்க வந்து தகவலாக சொல்கிறாங்க. அதே மாதிரி சென்னை மழை வெள்ளத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வட சென்னை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, செங்கை மாவட்டம் என்று சொல்லக்கூடிய செம்மஞ்சேரி போன்ற அந்த பகுதிகள், அதே மாதிரி நீங்கள் வந்து வேளச்சேரி, பேபி நகர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகள்லாம் கடுமையான வெள்ளம் சூழ்ந்து, அதாவது நம்மளால் வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு கடுமையான பாதிப்புகள் வந்து சென்னை மழை வெள்ளத்திலையும் மக்கள் வந்து அதை அனுபவித்தார்கள். அதே போன்று தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த மழை வெள்ளத்திலையும் நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் ஏரல், ஆத்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஆறாம் மண்ணை என்று சொல்லக்கூடிய பல்வேறு பகுதிகள் ஒரு தீவு போன்று உள்ளுக்குள்ள போகவே முடியாத அளவுக்கு வழிகள் முழுக்க வெள்ளம் சூழ்ந்து தண்ணீரால் சூழப்பட்டு உள்ளவே போக முடியாத அளவுக்குலாம் கடுமையான பாதிப்புகள் வந்து ஏற்பட்டது. பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லாம் என்ன செஞ்சாங்க, களத்தில் இறங்கி பணிகளை வந்து தங்களால் இயன்ற அளவு செய்தார்கள். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய அமைப்பை சார்ந்த நம்மளுடைய சகோதரர் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு வந்து உணவு கொடுப்பது, ஏன்னா முதல் தேவை அதுதான். அதான் வந்து கையில காசு இருக்கு, ஆனா இறங்கி வர முடியல, இடுப்பளவு தண்ணி, கழுத்தளவு தண்ணி, அவ்வளோ தண்ணி சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சுத்தி தண்ணி, இடுப்பளவு தண்ணி, கழுத்தளவு தண்ணி, வெள்ளம். ஆனா குடிக்கிறதுக்கு தண்ணி இருந்துச்சான்னு பார்த்தா தண்ணி இல்லை. அப்ப இதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு நம்மளுடைய ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் உடனடியாக களமிறங்கி உணவு பொட்டலங்கள், தண்ணீர் பாட்டில்கள், குழந்தைகளுக்கு தேவையான பால், அதே போல பிரெட்டு, பிஸ்கெட்டு, மெழுகுவத்தி, இது போன்று உணவு சம்பந்தப்பட்ட அந்த பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய அந்த ஒரு நிலையும் இருந்துச்சு. அதே போல உயிர்கள் என்ற அடிப்படையில் ஆடு மாடு போன்ற கால்நடைகள் மீது கூட என்ன செஞ்சாங்க, ஏன்னா வெள்ளத்துல சிக்கி அதுவும் இறந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த ஆடுகளை சுமந்து அதை வந்து அந்த வெள்ளத்திலிருந்து மீட்கக்கூடிய அந்த பணிகள் கூட இங்க நம்மளுடைய ஜமாத்தின் சார்பாக வந்து செய்யப்பட்டது. இப்போ இதையெல்லாம் நம்ம குறிப்பிடுவதற்கு காரணம் என்னவென்றால், இப்படி பல்வேறு பாதிப்புகள், ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் அடித்து அந்த அளவுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டு இருக்கிறது. அதே போன்று வந்து பயிர்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, வீடுகள் மூழ்கி இருக்கிறது. இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்ட ஒரு நிலையில தான் என்ன செய்கிறாங்க, ஒரு மாநில அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை கேட்பாங்க. அப்போ இவங்க கேட்டது சுமார் 5000 கோடி கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சென்னையில மழை தான் பேஞ்சவன ராஜ்நாத் சிங் ஆய்வுக்கு வருகிறார்கள். இந்த பக்கம் இப்ப தூத்துக்குடியில தென் மாவட்டங்களில் பெய்த அந்த மழையில வந்து ஆய்வு செய்வதற்கு NirmalaSitharaman வராங்க. இப்படி ஆய்வுகள் நடந்தும் மக்களுடைய தேவையை போக்குகின்ற அளவுக்கு, அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த நிலைமையை சமாளிக்கிற அளவுக்கு, அவங்களுக்கு தேவையான நிவாரணத்தை கொடுக்கின்ற அளவுக்கு அவங்களுடைய பாதிப்பை கணக்கிட்டு ஒன்றிய அரசாங்கம் நிதி அளித்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா என்ன நிலைமை? நாங்கள் வந்து பேரிடராக வந்து அறிவிக்க மாட்டோம்.
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்லை.
வார்த்தையில பிரச்சனை இல்லைங்க, பேரிடர் பேரிடர் இல்லை, அது இல்லை பிரச்சனை. மக்களுடைய பாதிப்பை நீங்க வந்து பாத்தீங்களா? மக்கள் பாதிச்சு போய் பல்வேறு சிரமத்துல இருக்கிறாங்க. அதை ரிகவர் பண்றதுக்கு மாநில அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட தானே கேட்பாங்க. இதை வந்து பேரிடரா அறிவிக்க மாட்டோம், தேவையான நிதி வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதிப்புக்கு உள்ளான அந்த மக்களுடைய நிலை என்ன? அவங்க எங்க போவாங்க? எப்படி அவங்களுடைய நிலைமை வந்து சீராகும்? அதுல கூட என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த அமைச்சர்லாம் சொல்லும் பொழுது சொல்றாங்க, மக்களுடைய அந்த வரி பணத்தை தானே நாங்க கேட்கிறோம். தமிழக மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிலைமை வந்து தலைகீழாக மாறி சீர்குலைந்து நிற்கக்கூடிய அந்த நிலை சரியாவதற்காக வந்து கேட்கிறாங்க. மக்கள் கொடுத்த வரி பணம் தானே அது. அதுல வேற ஒரு விஷயம் வந்து ஓடிட்டு இருக்குது. ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, கேட்டவனை கொடுக்கறதுக்கு நாங்க ஏடிஎம்மா? என்னங்க இது, ஒரு பொறுப்பற்ற பேச்சு இல்லை. இங்க பார்த்தா NirmalaSitharaman என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பேரிடரா அறிவிக்க மாட்டோன்றாங்க. தமிழ்நாட்டை எப்படி வந்து அவங்க பார்க்கறாங்க? அவங்களுடைய அந்த பார்வையின் தவறுதலா, அந்த பார்வையில வந்து சரியான புரிதல் இல்லையா? ஏன்னா மக்கள் வந்து இதை விரும்பலங்க. அதாவது பாஜக வெஸ் திமுக இந்த மாதிரி வந்து இந்த சண்டை மாதிரி கருத்து மோதல் ஏற்படுது இல்ல, இவங்க வந்து இப்படி பார்க்கல. மக்களுடைய பார்வை என்ன? நீங்க வந்து ஒன்றிய அரசு, இது வந்து மாநில அரசு, பாதிக்கப்பட்டது நாங்க மக்கள். எங்களுடைய பாதிப்பை சரி செய்யறதுக்கு மாநில அரசும் ஒன்றிய அரசும் மத்திய அரசாங்கமும் நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்களே தவிர, இங்க வந்து நாங்க அறிவிக்க மாட்டோம், அந்த அமைச்சர் என்னன்னா நாங்க என்ன கேட்டவனும் கொடுக்கறதுக்கு ஏடிஎம்மா? அப்ப அதுதான் கேட்கறாங்க. ஏடிஎம்மான்னு கேட்டா அப்ப என்ன செய்வாங்க? அப்போ வந்து மக்கள் கொடுத்த காசை தானே வந்து கேட்கிறோம்.
அவங்க அப்பன் வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பன் வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. தயவு பண்ணி நீங்க அடுத்த தடவை நீங்க அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்க, அந்த அம்மா இப்படி பேசினாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோ பண்ணுவாங்க. உங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.
அப்பன்ங்கிறது தப்பு, கெட்ட வார்த்தையா? இல்ல, நான் சொல்றது நான் உங்ககிட்ட கேட்கறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னேன்னா மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையா நான் கேட்கறது, நான் எந்த ஒரு எனக்கோ என்னுடைய சொந்த இதுக்காக நான் கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடும் பேரிடர், அது வந்து அவங்க பேரிடர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அது கூட சோசியல் மீடியால ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தாரு, இந்த 9 வருஷம் ஆட்சியே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருங்கிறதுனால இது தனியா ஒரு பேரிடரா நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இதை தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்கள் இதை உணர வேண்டும். இது வந்து நான் யாரையும் மரியாதை குறைவா நான் பேசுனதா நான் நினைக்கல. நான் நேற்று கூட திருப்பி அதற்கு பதில் அளிச்சிருந்தேன்.
மக்கள் வரி பணத்தை தானே கேட்கிறோம், வேற யாருடைய இதை வந்து கேட்கிறோம் என்கின்ற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். மக்களுடைய அந்த பாதிப்பை நீங்க கவனத்துல கொள்ளுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து குஜராத்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய நேரத்துல பிரதமர் மோடி 1000 கோடின்னு அறிவிக்கிறாங்க. இங்க வந்து ஆய்வே வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. ராஜ்நாத் சிங்கும் வராரு, NirmalaSitharaman அவங்களும் வராங்க. ஆனா தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதா? மக்களுடைய கவலையை, துன்பத்தை, அவங்க இழந்த இதை வந்து திருப்பி கொடுக்கிற அளவுக்கு தேவையான நிதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதான்னா, அப்ப என்னன்னா இது வந்து இந்த பாஜகவுடைய சிந்தனையின் வெளிப்பாடா? தமிழ்நாடு என்றா வந்து நீங்க அப்படிதான் பாப்பீங்களா? இங்கேயும் மக்கள் தானே வாழ்றாங்க. நாங்க வந்து ஒரு 450 கோடி கொடுத்தோம். உங்களுக்கு விஷயம் புரியுதா? இப்ப நமக்கு ஏற்பட்டிருக்கிறது பாதிப்பு. இதுக்கு கொண்டாந்து நம்ம ரெகுலரா செய்யறதை வந்து சொல்லி நாங்க வந்து அதே மாதிரி தான் கொடுப்போம் அப்படின்னா நிதியை அதிகமா தரணுமா இல்லையா? அப்போ உங்களுடைய பார்வைகளை என்ன செய்யுங்க, மாற்றிக்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்க. ஏன் NirmalaSitharaman அவங்க வந்து ஆய்வுக்கு வராங்களே, அப்பவே ஒரு பாட்டியம்மா அழுவத்தானே செஞ்சாங்க. உங்களுக்கு தெரிய தானே செய்யுது, எங்களுடைய வீடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களுடைய இது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது இது மாதிரி எல்லாருக்கும் நிறைய பேருக்கு, கணிசமான நபர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்க. அப்ப அதையெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த துன்பத்தை போக்குவரத்துக்கு நீங்க அப்படி பாருங்க. ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னா ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அப்ப அந்த இதை வந்து உணர்ந்து மக்களுடைய அந்த பாதிப்பை சரி செய்யும் விதமாக இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்லையும் அதே மாதிரி சென்னை சார்ந்துள்ள அந்த மாவட்டங்களையும் ஏற்பட்ட மழை வெள்ளத்திற்கு தேவையான அந்த நிதியை வந்து என்ன செய்யுங்க, ஒதுக்கி மக்களுடைய துயரை துடைக்கக்கூடிய அந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. என்னதான் வந்து தன்னார்வ அமைப்புகள்லாம் இறங்கி வந்து களத்துல இறங்கி செஞ்சாலும், தமிழக அரசாங்கமும் அவர்களுக்குள்ள அந்த நிதியை வைத்துக்கொண்டு களத்துல இறங்கி அவங்க செஞ்சாலும், மத்திய அரசாங்கத்திலிருந்து அவர்கள் கேட்கக்கூடிய தொகையை வந்து ஒதுக்கி இதுல வந்து களத்துல இறங்கி செஞ்சா மட்டும்தான் நிலைமை முன்பு மாதிரி சீரடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். எனவே இதுல கவனத்துல கொண்டு இதுல வந்து நீங்க வந்து கட்சி சார்ந்தோ மற்ற அரசியல் சார்ந்தோ மற்ற விளையாட்டுகளெல்லாம் வந்து தவிர்த்து விட்டு பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க பாருங்க, அதிகமான முறையில் என்ன செய்யுங்க, நீதியை ஒதுக்குங்க என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.